ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், படிக்க முடியல, நான் எவ்வளோ தான் படித்தாலும் மனப்பாடம் ஆக மாட்டேங்குது, அதிக மதிப்பெண் எடுக்க முடியல அப்படின்னா அந்த படிப்பு வராததுக்கு, படிப்பில் தேர்ச்சி அடையாததுக்கான பல்வேறு வகையான உளவியல் காரணங்கள், அதாவது கற்றல் ரீதியான காரணங்கள், உணர்ச்சி ரீதியான காரணங்கள், கற்றல் தன்மை ரீதியான காரணங்களை பகுப்பாய்வு செய்து தான் மாற்ற முடியுமே தவிர ஒரே வார்த்தையில் வந்து அட்வைஸ் பண்ணுறதல்ல. அட்வைஸ் பண்ணனா அது நடக்குமா? உடலில் ஒரு பிரச்சனைனா அட்வைஸ் பண்ணால் சரியாகுமா? அதற்கு எப்படி வந்து உடல் இயக்க காரணங்கள், ரத்தம் சார்ந்த காரணங்கள், சதை சார்ந்த காரணங்கள், உடலுடைய அனைத்து பகுதி காரணங்களையும் கண்டறிந்து அதற்கேற்ப அந்த இயக்கத்தை தூண்டுவதற்கு, சரிப்படுத்துவதற்கு மருத்துவம் தேவைப்படுகிறதோ அதே போல தான் கல்வி சார்ந்த, கற்றல் சார்ந்த, நினைவாற்றல் சார்ந்த, நடத்தை சார்ந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன, எதனால் நடக்கிறது என்பதை உள பகுப்பாய்வு, செயல் பகுப்பாய்வு, நடத்தை பகுப்பாய்வு செய்து தான் அதை மாற்ற முடியும். ஸோ படிக்கிறதுங்கிறது சிம்பிளான ஒரு வார்த்தை கிடையாது. படி அப்படின்னு சொல்கிறதுனால அது படிப்பு வராது அப்படிங்கிறதான் இந்த உளவியல் விழிப்புணர்வில் வந்து நாங்கள் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். லேர்னிங் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதிக நேரம் உழைக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, நிறைய பேர்த்துக்கு எழுத தெரியல, எழுத முடியலன்னா அது பதில் வந்து ஒரு சொல் பதில் கிடையாது. இதுக்கு வந்து நீண்ட உளவியல் ஆய்வு தேவை. ஒரு மனிதனுடைய மனசில் வந்து ஆறாயிரம் டிரான்சாக்ஷன் நடக்கும். அந்த டிரான்சாக்ஷன் எங்கேங்கிறத கண்டுபிடித்து தான் அதை மாற்ற முடியும். அதனால தான் வந்து பத்தாண்டுகள் உழைக்கணும். அப்போ உனக்குள்ளே எது பிரச்சனையாக இருக்குதோ அதுக்குண்டான தீர்வுக்கான கன்சல்டன்சி எடுத்து மேலே வந்துடணும். அது தெரியலன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்கிறது அல்லது தெரியலன்னு தள்ளி போகிறது உன் சார்ந்த உளவியல் பிரச்சனை.
இப்போ வந்து இதே பையன் வந்து ஒரு ஆணா போடுறதுக்கு கஷ்டப்படுறா, ஒரு விஷயத்தை எழுதுறதுக்கு கஷ்டப்படுறா, ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறான்னு வச்சுக்கோங்க. ஆனா உடல் உழைப்பா அவனுக்கு ஒரு வேலை கொடுக்குறோம். இப்போ இந்த செங்கலை வந்து ஒரு பத்து செங்கல் செய்டா அப்படின்னு சொல்லும் போது அந்த ப- பத்து செங்கலுடைய வரி வடிவம் வரணும். அந்த பத்து செங்கலும் அவன் செய்யணும். ஆனா அதை ஒரு நாள்ல மு- பார்த்தானா ஒரு ரெண்டு மூணு நாள்ல கத்துக்கிறா, அந்த செங்கலை வந்து அவன் மேக் பண்ணிடுறானுங்க.
ம்
இப்ப இதுக்கு மூளை செயல்பா இப்ப இந்த உடல் இயக்க செயல்பாடுக்கும் போது அவனுடைய மூளை இயக்கத்துல இருக்குதுங்களா?
அதாவது இவங்க கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. பொதுவாக வந்து ஒரு வேலைங்கிறது பார்த்து செய்கிறது, படிப்புங்கிறது பார்க்காம மனசுக்குள்ளே வரக்கூடிய விஷயம். அந்த பார்க்காம வரக்கூடிய விஷயத்தை தான் வந்து நாங்கள் டபிள்யூஎம்னு சொல்கிறோம். புரிதல்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. புரிஞ்சிருந்தா உங்களுடைய சூழ்நிலையே மாறும். மூளை இயக்கம் வேறு, கண்ணில் பார்க்கக்கூடிய கண் இயக்கம் வேறு, மன இயக்கம் வேறு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னே செஞ்சுருவாங்க, சிலருக்கு பார்த்தாலும் செய்ய முடியாது. அதாவது படித்தல், லேர்னிங் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய டேட் ஆஃப் இயர் எந்த வருஷமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் டிஎன்ஏ இருக்கும். உதாரணத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு அப்பால் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா எண்பது வரைக்கும் அது ஜென்ரேஷன் எக்ஸ் அப்படிங்கிற கேட்டகரி. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் பிறந்திருந்தீங்கன்னா அது மில்லேனியல். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஜென்ரேஷன் ஜெட். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து ஜென்ரேஷன் ஆல்ஃபா. அப்படி பார்க்கும் பொழுது ஒருத்தருடைய அந்த இயர் ஆஃப் பர்த்தை பொறுத்து அவர் டிஎன்ஏ மாறுது. அப்புறம் இந்த படிப்பில் ரெண்டு விதமான ஸ்கில் தேவைப்படுது. ஒன்று அகடமிக் ஸ்கில், இன்னொன்று பிஹேவியர் ஸ்கில். அகடமிக் ஸ்கில்லில் என்னென்னா லேர்னிங், அதில் வந்து ரைட்டிங், கான்சன்ட்ரேஷன், அதுக்கடுத்து வந்து அசைன்மெண்ட்டு, இந்த மாதிரி நிறைய காம்பனண்ட் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுலேயே வந்து லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் அப்படிங்கிறது வந்து எழுபது சதவீதம் இருந்தது. எந்த அளவுனா, அதாவது பன்னிரெண்டு வயது குழந்தைகளுக்கு வந்து எழுபது சதவீதம் லேர்னிங் டிஃபிகல்ட்டிஸ் கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஒருத்தருக்கு படிப்பில் வந்து வரலைங்கிறதுக்கு நிறைய அவர் சார்ந்த பிரச்சனை இருக்கும். அதாவது ரீடிங், அவரால் வந்து எழுத்துக்களை பார்த்து அது ஒன்று சேர்த்து அதை இணைத்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை வந்து வெர்பலாக சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கடுத்து வந்து அவங்களுடைய மூமெண்ட்ஸில் வரக்கூடிய பிரச்சனை, ஆடிட்டரி ப்ராசஸிங், அப்புறம் லாங்குவேஜ் ப்ராசஸிங், அப்புறம் வெர்பல் லேர்னிங் வேறு, நான் வெர்பல் லேர்னிங் வேறு. ஒருத்தரை பார்க்குறப்ப வந்து ஒரு விஷயத்தை பார்த்து அதனுடைய பர்செப்ஷனை அந்த புலன்காட்சி மூலமாக எப்படி புரிஞ்சுக்கிறார். அதுக்கடுத்து வந்து அவருடைய அட்டென்ஷன் எப்படி இருக்குது, ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருக்குதா, அதாவது ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருக்குதா, ஹைப்போ ஆக்டிவிட்டியாக இருக்குதா. அதுக்கடுத்து வந்து ஒரு எழுதுறாரு அல்லது படிக்கிறாருன்னா அவருக்கு வந்து எழுதுறதுக்கு முன்னாடி பிளானிங் எப்படி ஓடிட்டு இருக்குது, அதே மாதிரி படிக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய மென்டல் பிளான் என்ன, அவருடைய ஆர்கனைசேஷன் கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, எப்படி அதை ஆர்கனைஸ் பண்ணுறாரு, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவருடைய அந்த செயல்தன்மை பொறுத்து தான் படிப்பு வரும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து டிஜிட்டல் அடிக்ஷனுங்கிறது நிறைய அதிகமாகிடுச்சு. அதுக்காக தான் நாங்கள் வந்து டிஜிட்டல் இன்டெலிஜென்சின்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ், அவங்க சக படிக்கக்கூடிய மாணவருக்குள்ள பிரச்சனைகள் அல்லது இவருக்குள்ள ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரி இருக்கும். லாஜிக்கல் ரிலேட்டடான மேத்தமெட்டிக்கல் ஸ்கில்ஸு, ஒன்று இப்படித்தான் வரணும், இப்படி ஒரு பேட்டர்னில் வரும் அப்படிங்கிற விஷயத்தையே அதுக்கப்புறம் அதில் தொடர்பு சார்ந்து ப ஏற்படுத்தி கொண்டு படிக்கக்கூடிய அல்லது எழுதக்கூடிய திறனும், அதே மாதிரி மொழி சார்ந்த அறிவு, அதுக்கடுத்து வந்து அவருடைய ஒரு டீச்சருக்கும் அவருக்கும் உள்ள அந்த இடைநிலை இன்டர்பர்சனல் இன்ட்ராபர்சனல் கேரக்டர் இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து அடிகோனியான ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க எந்த விதமான ஆக்டிவிட்டி செய்யறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்போ இவ்வளவு ப்ராப்ளத்தை தான் அவங்க வந்து வெளியில் கொண்டு வர வேண்டியிருக்கு, அதை வந்து ஓவர் கம் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ சாதாரணமாக படிக்கலின்னு ஒற்றை வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளவு ப்ராப்ளம் இருக்குதுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் வந்து அவர் படிக்கிறாருன்னா அவர் ஒரு டீச்சர் சொல்லக்கூடியது ஆடிட்டரி எப்படி வந்து கேட்டு அதை புரிஞ்சுக்கிறாரு. அண்டர்ஸ்டாண்டிங் வேற, காம்ப்ரிஹென்ஷன் வேற. அதாவது மொழி சார்ந்த ஒரு வார்த்தையை வந்து தெரிஞ்சுக்கிறது அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மொழி எதை சொல்லுது, என்ன செயல் செய்யுதுங்கிறது காம்ப்ரிஹென்ஷன். ஸோ இப்படி பார்க்கும் பொழுது அவருடைய ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டறிந்து தான் நாங்கள் மாற்றுறோம். அப்போ வந்து என்னென்னா படிக்கலிங்கிற ஒற்றை வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து எக்ஸசிவ் டாக்கிங் இருக்கும், எதுலையுமே ஒரு பொறுமை இல்லாமல் இருப்பாங்க, உடனே உடனே முடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கடுத்து அதிக நேரம் ஒரு விஷயத்தை வந்து கவனித்து கேட்க முடியாது. கேட்டல்ங்கிறது பெரிய காம்பனண்ட். கேட் கேட்டல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒருத்தர் சொல்லக்கூடியதை அந்த வார்த்தைகள் அடிப்படையில் அவர் வந்து அதனுடைய இன்ஃபர்மேஷனை புரிஞ்சுக்கிறது அல்லது அந்த கேட்ட இன்ஃபர்மேஷனை பதிய வச்சுக்கிறது, அதுக்கடுத்து தேவைப்படுறப்ப ரீட்டைன் பண்ண இன்ஃபர்மேஷனை வெளியே கொடுக்கறது, இது இருக்கும். அப்போ இதெல்லாமே அவருக்கு தேவைப்படும். அதை விட இன்னொரு விஷயம்னா அவர் எதில் வந்து அவருடைய எண்ணங்கள் வந்து எதை நோக்கி செயல்படுது, அவருடைய மோட்டிவ் என்று சொல்லக்கூடிய உள் சார்ந்த இயக்கம் எது இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் படிப்பை நம்ம கண்டுபிடிக்க முடியும், படிப்பு மாற்ற முடியும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஒருத்தர் சொல்கிறத வந்து முழுமையாக வந்து ஐம்புலன்களின் மூலமாக சென்சரி ப்ராசஸ் மூலமாக அதை வந்து முழுசாக காது வழியாகவும் கேட்க முடியாது. இப்போ இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள வந்து லிசனிங் ப்ராப்ளம் அதிகமாகி அவங்கனால எந்த விஷயமே வந்து டைஃபோனிசான்னு சொல்லுவோம். டைஃபோனிசான்னா கேட்க முடியாது. அப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதை வந்து ஒற்றை வார்த்தையில் சொல்ல முடியாது. அதேமாதிரி ஒரு சிலருக்கு என்னென்னா எப்பவுமே வந்து எந்த வேலையை செஞ்சாலும் அதை வந்து இவங்களுடைய சொந்த அளவில் தான் செய்வாங்களே தவிர அதுக்கு தேவையான அளவு செய்ய தெரியாது. அதுக்கடுத்து எதுலையுமே வெறுப்பு மனநிலை இருக்கும். அதுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு இம்பல்சிவ்னு சொல்லக்கூடிய உள் சார்ந்த இயக்கம் இருக்கும். இதுதான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்போ அப்போ இதெல்லாம் நம்ம மாற்றணும். அட்டென்ஷன் எடுத்துட்டிங்கன்னா அவங்களால வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அட்டென்ஷன் சொல்லக்கூடிய கவனத்தில் எடுக்க முடியும். அடிக்கடி டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடுவாங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷன் கற்பனை ரீதியாக இருக்கலாம் அல்லது பாதிக்கப்பட்டதாக இருக்கலாம். அதே மாதிரி அடிக்கடி மறந்துடுறது. மறந்துடுறது எது? அந்த முக்கியமான விஷயத்தை மறந்துடுறாரா, டோட்டலாகவே வந்து அவர் வேறு ஏதோ ஒன்று நினச்சிட்டு இருக்கனால உள்ளே போகலையா அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, ஒருத்தருடைய ஒரு படித்தல்ங்கிற பிரச்சனை, படித்தல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அல்லது ஹியூமன் லேர்னிங் வந்து அடுத்த கன்வெர்ட் என்னென்னா அதுதான் மெஷின் லேர்னிங். ஒரு மனிதனுடைய நுண்ணறிவு. அடுத்த விஷயம் என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அப்போ லேர்னிங்கில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு எழுத மாட்டேன்னு சொல்கிறாங்கன்னா அந்த எழுதுறதுக்கு உண்டான என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுடைய gross motor activity, motor planning, அதுக்கப்புறம் வந்து அவர் எப்படி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாரு, அவருடைய ஹேண்ட் டெக்ஸிரிட்டின்னு சொல்லுவோம், எப்படி கை வந்து வேலை செய்யுது, அதே தம்பு கோஆர்டினேஷன் எப்படி இருக்குது, அதுக்கடுத்து வந்து ஒன்றை பார்த்து அவர் எப்படி அதை புரிஞ்சுக்கிறாரு, பென்சில் எப்படி கிராஸ் பண்ணுறாரு, ஒரு வார்த்தை வந்து ஒரு எழுத்தை வந்து எப்படி வந்து புலன் விஷயமா புலன் காட்சியாக பார்க்குறாரு, அந்த புலன் காட்சியாக பார்த்ததை தேக்கி வச்சுட்டு எப்படி அதே மாதிரி ஃபிகர் அவுட் பண்ணுறாரு, இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் கண்டறிந்தால் அது அதை நாங்கள் மாற்ற போகிறோம். அதனால தான் வந்து எங்களுடைய M S K life clinic foundation சார்பாக வந்து லேர்னிங் லேப்னு கண்டுபிடிச்சோம். அதாவது கற்றல் சார்ந்த ஆய்வகம், கற்றல் உள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குதுங்கிறத கண்டறிஞ்சோம். இதெல்லாம் இல்லாமல் ஒருத்தரை வந்து டியூஷன் போ டியூஷன் போன்னு சொல்லிட்டு அல்லது கோச்சிங் போ கோச்சிங் போன்னு சொல்லிட்டு அவரை படிக்க வச்சோம்னா அவரால் எப்படி படிக்க முடியும்? இந்த விஷயத்தை யாருமே புரிஞ்சுக்கிறது கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு லாங்குவேஜ் ரிலேட்டடான ப்ராப்ளம் என்ன இருக்குது, அதுக்கடுத்து அவருடைய ஆளுமை பண்பியல் என்ன கேரக்டர் இருக்குது, ஸோ இதெல்லாமே நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் பிடிக்காது, அதுக்குண்டான ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. இப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு ஒன்றுமே தெரியல, இதனால ஜெயிக்க முடியலன்னா அவர் டிப்ரெஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது வந்து அவர் எஜுகேஷன் விட்டு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது அடுத்தவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அகாடமிக்கில் இன்னும் சில விஷயம் சொல்லணும்னா விஷுவல் கான்செப்சுலேஷன், உன்னை பார்த்து அது காதில் கேட்ட விஷயத்தை வந்து எப்படி வந்து ஒரு கருத்தாக்கமாக பண்ணுறாரு. அதே மாதிரி நொட்டேஷன் ரிலேஷன்ஷிப், ஒரு குறியீடுக்கும் இன்னொரு குறியீடுக்கும் உள்ள தொடர்புல எப்படி அவர் எடுத்துக்கிறாரு, அதனுடைய மொழி சார்ந்த அர்த்தத்தை வொக்காபுலரி எப்படி எடுத்துக்கிறாரு, அதுக்கடுத்து அந்த வொக்காபுலரிக்குள்ளேயே வந்து வெர்பல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அப் அதே மாதிரி அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்து இதிலிருந்து எப்படி வேறுபட்டு அவர்னால புரிஞ்சிக்க முடியுது அல்லது வேறுபடுத்தி உணர முடியுது, அதே மாதிரி இரண்டு விஷயங்கள் இருக்கிறப்ப வந்து எப்படி கணிக்க முடியுது, இப்படி அகாடமிக் ஸ்கில்ல வந்து இதெல்லாம் உண்டு. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா கரிக்குலம்னா அந்த அந்த சப்ஜெக்ட் வைஸ் அவர் என்ன நினச்சிக்கிறாரு, அந்த சப்ஜெக்ட் பற்றி அவருக்கு இல்லை எக்ஸ்போஷர் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்து தான் அவங்கள சரி பண்ண முடியுமே தவிர உடனே வந்து ஒரே நாள் சரி பண்ண முடியாது. அதே மாதிரி விஷுவல் அட்டெண்டன்ஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ஒரு காட்சியை பார்க்குறாரு, ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு படத்தை பார்க்குறாரு, புத்தகத்தில் ஒன்று படிக்கிறாருன்னா அது எப்படி வந்து அவர் வந்து அதை அட்டெண்டன் அதில் வந்து அதை இணைத்திருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொன்றுக்கும் இன்னொன்றுக்குள்ள விஷுவல் சீக்வன்ஸ் என்ன, ஆடிட்டரி அட்டென்ஷன் எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஆடிட்டரி சீக்வன்ஸ் என்ன, அதுக்கப்புறம் வந்து அவருடைய சைக்கோ மோட்டார் கோஆர்டினேஷன் சொல்கிறோம். அதாவது உடலும் அவருடைய மைண்டும் கோஆர்டினேட் ஆகுதா, அதே மாதிரி நியூமெரிக்கல் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய எண் சார்ந்த விஷயங்களை எவ்வாறு அப்ளை பண்ணணும் அவருக்கு தெரியுமா, அதே மாதிரி எவ்வளோ ஸ்பீடை வந்து எவ்வளவு ஸ்பீடாக ஒரு வேர்டை ரெகக்னைஸ் பண்ணிக்கிறாரு, அல்லது அந்த ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸை வந்து எவ்வளோ ஸ்பீடாக வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ண முடியுது, அதே மாதிரி இரண்டு மூணு வார்த்தைகளை வந்து இலக்கியத்தோடு எப்படி ஒன்றிணைத்து அர்த்தம் பண்ண முடியுது, இதெல்லாமே நாங்கள் கணக்கில் எடுத்து தான் அவங்கள மாற்ற. அதுக்கு தான் வந்து எங்களுடைய M S K life clinic foundation வந்து லேர்னிங் லேப், அதாவது Learning intelligence சொல்யூஷன் தான் உருவாச்சு. அப்போ இங்கே கேட்குற கேள்வி, ஒரு வேலைங்கிறது அவர் என்ன செய்கிறாரோ அதை பார்த்து இவர் செய்கிறார். இவர் இங்கே இவருக்கு தேவை என்ன தெரியுமா, கண்ணில் பார்க்குறாரு. இது அதில் வந்து வெறும் மொழி சார்ந்த விஷயங்களோ அல்லது கணக்கு சார்ந்த விஷயங்களோ இல்லை, அவர் செய்யறத அதே மாதிரி கையை வச்சு இவர் செய்கிறார். அப்போ செங்கலை அறுக்கிறதுக்கும் செங்கலை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்குள்ள வித்தியாசம் இவ்வளவு இருக்குது. நான் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். அப்போ இப்படி பார்க்கிங்கள வந்து ஒரு படிப்பு வரலைங்கிறதுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் இதை தெரிஞ்சுக்காமையே நம்ம கோச்சிங், டீச்சிங், டியூட்டோரியல்னு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் படித்தவங்க கூட வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, மனப்பாடம் பண்ணி படிச்சுக்கிறாங்க. நாங்கள் இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமே வந்து உலகளாவிய முறையில் வந்து நான் ரீயூசபிள் எஜுகேஷன். நீங்கள் பத்தாவது வரைக்கும் படிச்சிருந்தாலும் பன்னெண்டாவது டியூஷன் தான் போயாகணும், பன்னெண்டாவது படிச்சிருந்தாலும் சரி காலேஜ் டியூஷன் தான் போயாகணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் டியூஷன் தான் போயாகணும். அதே மாதிரி வந்து சிஏ படிச்சுன்னா டியூஷன் தான் போயாகணும். ஏன்னா நீங்கள் படித்த கல்வி பயன்படுத்த முடியாது. காரணம் மனப்பாடம். ஒன்றை வந்து அப்படியே வந்து திரும்ப திரும்ப ப பழக்கப்படுத்துகிற மாதிரி அதை மனப்பாடம் செய்து எழுதுறீங்களே தவிர அதை புரிந்து அதற்கு ஏற்ப செயல்படுவது இல்லைங்கிறதான் நாங்கள் கண்டுபிடிச்சது. அதனால தான் நாங்கள் இன்டர்நேஷ்னல் லேர்னிங் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்கோம்.
ஓகே, அதனால் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்முறை. கல்விங்கிறது வந்து நம்ம வந்து சாதாரணமாக என்ன நினச்சிக்கிட்டோம்னா கேள்வி கொடுத்து பதில் எழுதுறதுன்னு நினச்சிட்ருக்கோம். கேள்வி கொடுத்து பதில் எழுதுறது இல்லை, அது கேள்விக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறதே மிகப்பெரிய விஷயம். அதனால் வந்து உங்களுக்கு அடிப்படையான விழிப்புணர்வு உங்களை வந்து நான் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் படிக்கிறங்கிற ஒரு செயலில் மட்டும் ஈடுபடணும். அந்த படிப்பில் வரக்கூடிய சிக்கலை மாற்றி அமைக்கணும். ஸோ இந்த இந்த mind set knowledge program first உங்களுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குனாலும் அவேர்னஸ் பண்ணிட்டேன். மீண்டும் சந்திப்போம். Thank you.